அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, தென் தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான இடங்கள்னு சொல்லக்கூடிய திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலா இடங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்குங்க. திருநெல்வேலி அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வர்றது அல்வா, அதுவும் இருட்டுக்கடை அல்வா. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்து எங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவதாக அந்த இருட்டுக்கடை அல்வா பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பழமையான தேவார பாடஸ்தலங்கள் பற்ற மிக முக்கியமான திருநெல்லையப்பர் ஆலயத்துலேயும் காந்தி அம்மை அம்மையையும் தரிசிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய கட்டிட வேலைப்பாடுகளை ரசிக்கவே நம்மளுக்கு ஒரு நாள் போதும். ஆனால் அந்தளவுக்கு பழமையான கோயில், அந்தளவுக்கு கட்டிடங்களில் கட்டட நுணுக்கங்கள் அமைஞ்ச மிகப்பெரிய ஆலயம்னே சொல்லலாம். நீங்கள் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களையும் அங்கே இருக்கக்கூடிய கோயில் அமைப்பையும் பார்த்தாலே உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக பிரமிப்பாகவும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆன்மீக ஸ்தலம். நான் முன்னாடியே சொன்ன போல் அடுத்து நான் முன்னாடியே சொன்னது போல் இது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை தான் மிகப்பெரிய தென்னிந்தியாவிலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய மிக தொடர்ச்சியான மலை. அதனால் அதிகப்படியான அருவிகள் உருவாக்கக்கூடிய ஒரு இடமாகவும் பயோடைவர்சிட்டி பார்ட் சொல்லக்கூடிய பல்லுயிர் அது இருக்கக்கூடிய இடமாகவும் இருக்கக்கூடியதால் இந்த வெஸ்டர்ன் காட்ஸே யுனெஸ்கோவால் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு இடத்து அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கிறதால ஏகப்பட்ட ஃபால்ஸ் அருவிகள் இருக்குது. அதில் முக்கியம் முக்கியமாக சொல்லணுன்னா அகஸ்தியர் அருவி, மணிமுத்தாறு அருவி, இது எல்லாமே மிக முக்கியமான அருவிகள்.
இது எல்லாமே எப்போதுமே தண்ணி வரக்கூடிய அருவி. நம்ம குற்றாலம் கூட சீசன் இருக்கா இல்லையா அப்படின்னு தான் கேட்போம். இங்கேருந்து நாற்பது கிலோமீட்டர் தான் குற்றாலம். அங்கே தண்ணி வருதா வரலையா நம்மளாம் கேட்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் இது முக்கியமாக இங்கே எப்போதுமே தண்ணி இருக்கும். அதுதான் இந்த இடத்தோட சிறப்பு. ஆனால் ஒரே ஒரு கெட்ட விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது காட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம். அதனால் எல்லா நேரமும் போயிட முடியாது. வனத்துறை அதிகாரிகள் மூலியமாக மட்டும் அவங்கள்ட்ட அனுமதி வாங்கிட்டதுக்கு அப்புறம்தான் இந்த இடங்களுக்கு போக முடியும். manimuthar dam, Karaiyar dam, இது எல்லாமே மிக அணைக்கட்டுகள் மலை தொ மலை தொடர்லேருந்து வரக்கூடிய தண்ணியை சேகரித்து அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான சுற்றுலாத்தலமாக ஆக்கி வச்சுருக்காங்க. முக்கியமாக சொன்னால் களக்காடு முண்டைத்துறை tiger reserve அடுத்த இடம். சொன்னபடி இது வந்து புலிகள் காப்பகமாகவும் இந்த பகுதி இருக்குது. இது இந்தியாவிலேயே பதினேழாவது புலிகள் காப்பகமாகவும் செயல்படுது. நான் திரும்ப சொல்கிறேன், இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் ஃபுல்லாகவே மேற்கு தொடர்ச்சி மலை முழுவதுமே யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடம். இது ஒரு நேஷ்னல் பார்க்கு, பயோடைசி பயோ பயோடைவர்சிட்டி பார்க்கு. அதனால் இங்கே இருக்கக்கூடிய இயற்கை சூழலை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகவே பார்க்கப்படுது. இது முக்கியமாக புலிகள் காப்பகமாகவும் பார்க்கப்படுது. இருக்க புலிகளோட எண்ணிக்கையில் ப்ராஜெக்ட் டைகர்னு உங்களுக்கு தெரியும், படிச்சிருப்பீங்க. புலிகளோட கணக்கையும் அதோட பாப்புலேஷனை அதிகப்படுத்துறதுக்கான கொண்டு வந்த ஒரு இடமாக தான் இது பார்க்கப்படுது. இங்கே புலிகள் மட்டும் இல்லை, அனைத்து விதமான உயிர்களும் அனைத்து விதமான விலங்குகளையும் பார்க்க முடியும். அடுத்து இது பக்கத்தில் இருக்கக்கூடிய பறவைகள் சரணாலயம். ரொம்ப அழகான பறவைகளையும் இங்கே நம்ம பார்க்க முடியும். வெளிநாட்டு பறவைகள், நாரை, இது போன்ற பல வகையான பறவைகளும் இங்கே இருக்கக்கூடிய பறவைகள் சரணாலயத்தில் நம்மளால் பார்க்க முடியும். இது ஏன்னா இது அடர்ந்த காடு, உங்களுக்கே தெரியும். Wild life sanctuary, Kalakadu Mundanthurai wild life sanctuary. அதனால் இங்கே அனைத்து விதமான உயிர்களும் வாழக்கூடிய ஒரு இடமாக தான் இருக்குது. அதனால தான் இது பயோடைவர்சிட்டி பார்க், பல்லுயிர் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு wild life sanctuary, bird sanctuary இதெல்லாம் இருக்குது. அதுக்கடுத்து வந்திங்கன்னா இங்கே கூ இருக்கக்கூடிய இதே காட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்கக்கூடிய சொரிமுத்து அய்யனார் கோயில், இதுவும் அந்த முண்டத்துறை tiger reserve ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இருக்குது இந்த கோயிலும். எதுக்கும் பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. இங்கெல்லாம் டேரெக்டாக நம்மளால் போயிட முடியாது. அது நான் சொன்ன மாதிரி பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும். அடுத்து பார்த்திங்கன்னா சிவசைலம் டெம்பிள் இருக்குது. அதுக்கப்புறம் பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பாபநாசம் திருக்கோயில். நான் இந்த இதுக்குள்ளேயே சொன்னீங்கன்னா அந்த agastiyar Falls, அகஸ்தியர் ஃபால்ஸுக்கு மேலே கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா மேலே ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அங்கே போனீங்கன்னா அகஸ்தியரோட கல்யாணி தீர்த்தம் அப்படின்னு சொல்கிற கூட ஓடையும் அருவியையும் பார்க்கலாம். அங்கே அகஸ்தியரோட துணைவியாரோட நமக்கு காட்சி அளிப்பார். இது போன்ற நிகழ்வுகளும் பார்க்கலாம். அடுத்து வெங்கடாஜலபதி திருக்கோயில். இது கிருஷ்ணபுரம் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஸ்தலம். இது பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய வைணவ ஸ்தலங்களில் மிக முக்கியமான ஒன்று திருநெல்வேலி மாவட்டத்தில். இது போன்ற புகழ்பெற்ற ஆன்மீக ஸ்தலங்களும் இருக்குது. அடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மன் மணிமண்டபம். திருநெல்வேலி அப்படின்னு சொன்னாலே வீரபாண்டிய கட்டபொம்மனோட ஞாபகங்கள் வரும். அவருக்கான மணிமண்டபமும் இங்கே தான் இருக்குது. அடுத்து நான் திரும்ப சொல்கிறது தான், வெஸ்டர்ன் காட்ஸ் அரு ரொம்ப அருகில் இருக்கிறதெல்லாம் மாஞ்சோலை. மாஞ்சோலை ஒரு ஒரு வருஷமாக ஃபுல்லாகவே நம்ம நியூஸில் பார்த்துருவோம். மாஞ்சோலை கிராமங்களில் வந்து டீ எஸ்டேட்டில் நான் வேலை செய்கிறவங்க எல்லோரும் வெளில அனுப்பணும் அப்படின்னா பேசிகிட்டு இருந்தாங்களே, அந்த இடமும் திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே சுற்றி பார்க்கக்கூடிய மிக முக்கியமான இடங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.